என்னம்மா ஒரே யோசனையா இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் நம்ம அருண் பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
நம்ம அருண் பத்தியா? என்ன யோசிச்சுட்டு இருக்க சொல்லு, நானும் கேட்குறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அருண் காலேஜ் முடிஞ்சு ஒன் இயர் ஆச்சுல. சரி ஓகே, இனிமேலாச்சும் நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேங்க.
ஆமாம், நானும் உங்ககிட்ட இந்த விஷயம் சொல்லவே மறந்துருப்பேன். நம்மளை விட பணக்காரங்க ரெண்டு பேரும் கேட்டிருந்தாங்க நம்ம பையனை பற்றி. நான் வந்து ஓகேன்னு சொல்லி வச்சிருக்கேன், பார்ப்போம்.
நம்ம பையனுக்கு நல்லா வசதியான இருக்க பொண்ணாதாங்க பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
ஆமாம் ஆமாம், நம்ம ஸ்டேட்டஸ்க்கு எதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கோ அந்த பொண்ணு தான் நான் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன்.
சரிங்க, நீங்கள் பார்த்த பொண்ணுங்களோட இதெல்லாம் அனுப்பிச்சுடுங்க, நான் பார்க்குறேன். எனக்கு பிடிச்சிருந்தா நான் வந்து அருணுக்கு அனுப்பிச்சி விட்றேன். அவன் பார்த்து ஓகே சொல்கிறாங்களோ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் இன்னும் ரெண்டு மாசத்துல.
ஏன் நீ ரெண்டு மாசத்துல பண்ணி வைக்கிறேன்னு சொல்கிற?
ஆமாங்க, அவனுக்கு வயசு ஏறிட்டே போகுது, போதும். இதுக்கு மேலே வயசாயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். நானும் ஜோசியர் கிட்ட போய் பார்த்தேன், சீக்கிரம் ரெண்டு மாசத்துல கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான்.
சரி, அப்போ நம்ம இப்போவே பார்க்க ஆரம்பிச்சிடலாம். யார் செட் ஆகுதோ அப்போ தான் சீக்கிரம் பண்ணி வைக்க முடியும்.
<laughs> ஆமாங்க, எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு இன்னும் ரெண்டு மாசத்துல அவனை கல்யாணம் பண்ணிக்கும் போது.
ஆமாம், இப்போ பொறுப்பாக அவன் பிஸ்னஸ்லாம் பார்த்துக்கிறான். ஒரு கடையை எடுத்து சூப்பராக ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இதுக்கு மேலே என்ன வேணும்? எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடச்ச மாதிரி ஆச்சு.
ஆமாங்க, மற்ற பசங்க மாதிரி ஊர் சுத்தாம நம்ம கூடயே இருந்து பார்த்துக்கிறான்ல.
சரி, அப்போ சட்டை போட்டு நம்ம வேலையை ஆரம்பிப்போம். அப்போ தான் சீக்கிரம் முடிச்சு வைக்க முடியும். ஆல்ரெடி ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. நான் அவரை பற்றி விசாரிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணலான்னு முடிவு எடுக்கிறேன்.
ஏதோ பொண்ணோட ஃபோட்டோ வந்து அனுப்பிச்சுடுங்க, நான் வந்து அருண் கிட்ட அனுப்பிச்சு கேட்குறேன் எந்த பொண்ணு பிடிச்சிருக்குன்ட்டு. அவன்கிட்டயும் ஒரு வார்த்தை கேட்கணும்ல.
என்கிட்டயே அந்த பொண்ணுங்க ஃபோட்டோ இல்லைம்மா. நான் உங்களை அனுப்ப சொல்கிறேன், யார் பார்த்துட்டு நம்ம முடிவு பண்ணிக்கலாம்.
ஹாய் மாம் டேட், நான் வீட்டுக்கு வந்துட்டேன்.
வாப்பா வா, உன்னை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தோம். நீ ஏன் வந்துட்டேன் இப்போவே? வா, வந்து உட்காருங்க.
என்ன பெரிய விஷயமா இருக்கும் போலயே உட்காரலாம் சொல்கிறீங்க. பரவாயில்ல பரவாயில்ல, சொல்லுங்கள், என்ன இருந்தாலும் கேட்குறேன்.
ஒன்றும் இல்லைப்பா, இது லைஃப் பற்றி, அதனால தான் பேசணும்னு கேட்டோம்.
எதுக்குங்க இப்படி மறைச்சு மறைச்சு பேசிட்டு டேரெக்டாக ஓப்பனாக சொல்லிடுவோமே.
ம் சொல்லுங்கள், என்ன விஷயம்ன்ட்டு.
ஒன்றும் இல்லைப்பா, உன் கல்யாணம் பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். அதனால தான் நீ ரெண்டு மாதத்துல கல்யாணம் பண்ணலான் இருக்கோம் உனக்கு.
ஆமாம், உனக்கும் வயசாயிருச்சு, ஒரு வருஷம் ஆயிடுச்சு காலேஜ் முடிச்சு. இப்போ நல்லா நீ பிஸ்னஸும் பார்த்துக்கிறேன். அதனால தான் உன் நம்ம ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு பொண்ணை பார்த்துக்கலான்ட்டு முடிவு பண்ணிட்டோம்.
யாரை கேட்டு முடிவு பண்ணீங்க நீங்கள்?
யாரப்பா கேட்கணும்? பேரண்ட்ஸ் நாங்கள் டிசைட் பண்ணிட்டோம். இதுக்கு மேலே உனக்கு என்ன பிரச்சனை? பொண்ணை ஃபோட்டோ காட்டுறோம், நீ கட்டுற, அவ்வளோதான்.
எனக்கு என்ன தோணுதோ அதான் பண்ணுவேன். எனக்கு பிடிச்ச பொண்ணை மட்டும் தான் நான் கல்யாணம் முடிப்பேன். நீங்களாக முடிவு பண்ணிட்டு நீங்களாக டிசைட் பண்ணிட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுறது?
ஏய், எதுக்குடா இப்போ அப்பா கிட்ட கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்க?
அம்மா, உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை. எனக்கு பிடிச்ச பொண்ணை மட்டும் தான் நான் கல்யாணம் பண்ணுவேன். வேறு யாரும் அது குறுக்க வரக்கூடாது, அவ்வளோதான்.
ஓ, சாருக்கு அவ்வளோ தைரியம் வந்துருச்சா? எங்கிருந்து தைரியம் இவ்வளோ வந்துச்சு உனக்கு?
தைரியம்லாம் இல்லைம்மா. என்ன கேட்காம எப்படி முடிவு பண்ணீங்க நீங்களே?
சரி விடுமா, அவன் ஏதோ பண்ணிட்டு போட்டு விடு.
நீங்கள் சும்மா இருங்க. இவனை எப்படியே விட்டா வேலைக்கு ஆகாது. இப்படியே வளர்ந்துகிட்டே போயிட்டுருக்கோம். நம்ம மேலே பயமும் இருக்காது, மரியாதையும் இருக்காது இவனுக்கு.
அப்பா, நான் உங்கள் மேலே நிறைய மரியாதை வச்சுருக்கேன். ஆனால் இந்த முடிவு எனக்கு பிடிக்கல. என்ன கேட்காம நீங்களே முடிவு பண்ணிட்டீங்க.
இப்போதைக்கு நாங்கள் பொண்ணு தான் பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் கல்யாணம் முடிக்கல. நீ தான் எந்த பொண்ணு வேணும்னு டிசைட் பண்ண போற, நாங்கள் ஒன்றும் கிடையாது, சரியா?
அப்பா இவ்வளோ இறங்கி பேசுகிறாருல, கல் மாதிரி நிற்கிற.
எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லைம்மா.
இங்கே பாரு அருண், ஒரே பையன் செல்ல கொடுத்து வளர்த்துட்டோன்னு அடிக்கணும்னு நினச்சிக்காத. அடி வாங்கிறாத என்கிட்ட நீ முதல்ல.
ஏம்மா ஏம்மா இப்போ கோவப்படுற நீ? வந்து உட்காருமா அதை நீ முதல்ல.
பாருங்க எப்படி நிற்கிறான் பாரு.
இரு, நானே பேசிக்கிறேன் அவன்கிட்ட. நீ முதல்ல அமைதியாக உட்காரு. அருண் இங்கே வா, என்கிட்ட வா. உனக்கு மனசில் என்ன இருக்கோ அதை தோணுது முதல்ல அதை சொல்லுப்பா, அதுக்கப்புறம் மற்றதை பேசுவோம்.
அப்பா, நான் ஆல்ரெடி ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்ப்பா. எனக்கு அந்த பொண்ணு தான் பிடிச்சிருக்கு. அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுது.
ஏ ஏ என்ன எப்பத்துல இதெல்லாம் எங்களுக்கு தெரியாம?
சும்மா இருமா நீ முதல்ல. நான் அவன்கிட்ட பேசிட்டு இருக்கேன்ல, அவனுக்கு தோணுதை முதல்ல சொல்லட்டும்.
இப்படியே செல்லம் கொடுத்து கொடுத்து தான் இந்த நிலைமைக்கு வந்து நிற்கிறான்.
நீ சொல்லுப்பா என்னன்ட்டு.
இல்லைப்பா, அந்த பொண்ணை நான் ரொம்ப சின்சியராக லவ் பண்ணுறேன். நான் தான் அந்த பொண்ணுக்கிட்ட பிடிச்சிருக்குன்னு ஃபஸ்ட்டு போய் சொன்னதும் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக நான் அந்த பொண்ணை லவ் பண்ணேன். அந்த பொண்ணை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணு, நல்ல கேரக்டர், நல்ல அன்பான பொண்ணாக இருப்பா அவ. ப்ளீஸ்ப்பா, எப்படியாவது எங்களை சேர்த்து வைங்கப்பா. எனக்கு அந்த பொண்ணை தான் பிடிச்சிருக்கு. அந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
சரி விடுப்பா, நீ போய் உன் ரூமுக்கு போ. நான் என் அம்மாட்ட பேசிட்டு நான் அப்புறம் வரேன். நீ எதை பற்றி யோசிக்காத.
சரிப்பா, சாரிப்பா நான் இப்படி பண்ணதுக்கு. சாரிம்மா கோவப்பட்டதுக்கு.
பார்த்தீங்களா என்ன பண்ணி வச்சிருக்கான்ட்டு?
சரிம்மா, இதை நான் எப்படி டீல் பண்ண எனக்கு தெரியும். அந்த பொண்ணுக்கிட்ட நான் பார்த்துக்கிறேன். நீ எதுவும் கோவப்படாத. எப்படி இதை முடிக்கணும்னு எனக்கு தெரியும். நீ அவன்கிட்ட கோவப்பட்டு ரெண்டு பேருக்குள்ள சண்டை போட்டுருக்காதீங்க.
ஆ ஆ சரி சரி. எப்படி எடுத்து போகணும்னு பயந்துட்டே இருந்தேன். நல்ல வேளை அம்மா தூங்கிட்டு இருக்காங்க. நைஸாக உள்ளே போய் வச்சுட்டு வந்துடுவோம். மெதுவா மெதுவா. எஸ்கேப். எப்பா ஒரு வழியாக ரூம்குள்ளே வந்துட்டோம். சாக்லேட் எடுத்து கபோர்ட்குள்ளே வச்சிடலாம். ஐயோ, இந்த ரோஸ் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே.
சரி, ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்தாங்க சமாளிச்சுப்போம், பார்த்துக்கலாம். இன்னைக்கு நடந்த விஷயத்தை நான் மறக்கவே முடியாது. ஐயோ ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இன்னைக்கு அவர் வருவார்னு நினச்சி கூட பார்க்கல. பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமாயிட்டேன். இனி அடுத்து எப்போ பார்ப்பேன்னு தெரியலையே. சரி, ட்ரெஸ்ஸை மாற்றுவோம் ஃபஸ்ட்டு. மது வீட்டுக்கு வந்துட்டியா நீ? வந்துட்டேம்மா, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். சரி சீக்கிரம் வா. சொல்லுமா, என்னம்மா? ஏட்டி வந்தா வந்துட்டேன்னு சொல்ல மாட்டியா? அப்படியே உள்ள போய் உட்காந்துட்டேன். ஏம்மா நீ தான் தூங்கிட்டு இருந்தியா, உன்னை எப்படி எழுப்பி விடுறது? ஏடி மற்ற விஷயத்துக்குலாம் அம்மா அம்மா அம்மான்னு எழுப்பிட்டு இருக்கீங்க, வந்தா எழுப்பிட மாட்டியா நீ? சரி சரி, இனி எப்போ எழுப்பி விடுறேன் தூங்கினாலும். சரி, காலேஜில் போகிறதுல எப்படி போச்சு? சூப்பராக போச்சுமா. எனக்கு கேக்லாம் வெட்டினாங்க, எனக்கு வந்து ஃப்ளார்லாம் கொடுத்தாங்க, சாக்லேட் கொடுத்தாங்க. அப்படியா? எங் நாங்கள் காலேஜில் இருக்கும்போது ஒன்றுமே கொடுக்க மாட்டாங்க. பரவாயில்ல இந்த காலத்து பசங்களாம். அது எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கேங் அப்படிமா, அதனால தான். ஓ சரி சரி. அப்பா எங்கம்மா? அப்பா ஒன்றும் வரலையா வீட்டுக்கு? இன்னைக்கு அப்பா வர மாட்டாருடா, அவருக்கு என்ன ஒர்க் இருக்கா, அதனால இன்னைக்கு வர மாட்டேன். இன்னைக்கு நம்ம ரெண்டு பேர் தான். ஓ சரிம்மா. ம் சரி வா போய் தூங்குவோம், டைம் ஆச்சு. ம் சரிம்மா வாம்மா. எப்பா மல்லாக்க படுத்துட்டு ஃபோன் பண்ணுறது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஏட்டி சீக்கிரம் ஃபோன் யூஸ் பண்ணாம தூங்குற வழியை பாரு, டைம் ஆச்சுல. நான் பார்த்துக்கிறேம்மா, நீ தூங்கு. என்னம்மா பண்ணிட்டு போ, நான் தூங்குறேன். ஐயோ அருண் கூப்பிடுறாரு, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஹலோ அருண், சொல்லுங்க.
மது, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், ஃப்ரீயாக இருக்கியா?
என்ன நைட் டைம் கூப்பிட்ருக்கீங்க, என்ன விஷயம்?
மது, உன்னை பார்க்கணும் போல இருக்கு, நான் வந்து உன்னை பார்க்கவா?
அவ்வளோதான், எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சு எனக்கு கொன்னே போட்டுருவாங்க. நம்ம காலையில் தானே பார்த்தோம். இப்போ கூட எங்கள் அம்மா பக்கத்தில் தான் படுத்துட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா தெரியாம தான் ஃபோன் பேசிட்டு இருக்கேன் உங்ககிட்ட.
ப்ளீஸ் மது ப்ளீஸ், எனக்கு கொஞ்சம் மனசு சரியில்லை, உன்னை பார்த்தா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்னு தான் கூப்பிட்டேன்.
ஐயோ இந்த வம்பே வேண்டாம்ப்பா.
ப்ளீஸ் மது ப்ளீஸ், கெஞ்சி கேட்குறேன். நீ கீழெல்லாம் இறங்கி வரணும், நீ மொட்டை மாடி வந்தால் போதும், நான் அங்கேருந்து உன்னை பார்த்துட்டு போய்ப்பேன்.
வீட்டில் மாட்டேன்னா அவ்வளோதான் எனக்கு.
மது இவ்வளோ கேட்குறேன்ல, ப்ளீஸ் மது வா மது, வா மது ப்ளீஸ்.
சரி சரி வர வர.
Thanks Madhu thanks. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நான் வந்துடுவேன், நீ மொட்டை மாடிக்கு மட்டும் வந்துரு, நான் அங்கேருந்து உன்னை பார்த்துட்டு போயிடுறேன்.
ஐயோ அம்மா வேற தூங்கிட்டு இருக்காங்களே, நான் போனால் ஏதாவது கேட்பாங்களே, என்ன பண்ணுறதுனே தெரியலையே. சரி போவோம், எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். என்ன மதுவை காணோம், என்ன பண்ண தெரியலையே. மது எங்க இருக்க? மது ஒருவேளை பாத்ரூம் போயிட்டாலோ? மது சரி போய் பார்ப்போம். என்ன அவர் ஒன்றும் காணோம், எங்கே போனான்னு தெரியலையே.
ஹாய் மது, எப்படி இருக்க?
ஹாய். ஏ மது என்ன பண்றீங்க? அம்மா அம்மா.
அச்சோ மாட்டிட்டாளே.